சென்னை மெரினா கடற்கரையில் மீளா துயில் கொண்டுள்ள மாண்புமிகு முதல் அம்மாவின் நினைவிடத்தில் ஏராளமான பொதுமக்களும் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்திய வண்ணம் உள்ளனர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமிழகத்தின் நலனுக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த அஇஅதிமுகவினர் மட்டுமின்றி பொதுமக்களும் மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் நாள்தோறும் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளனர்.
அம்மா பல திட்டங்களை பசங்களுக்கு படிக்கிறதுக்கு கல்விக்கு உதவி செஞ்சாங்க. ஆடு மாடு கொடுத்தாங்க, வீடு கட்டி கொடுத்தாங்க, ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி கொடுத்தாங்க, பல திட்டங்களை கல்யா கல்யாணத்துக்கு தாலி தங்கம் கொடுத்தாங்க. இப்போ அம்மாவை போயிட்டனால எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
நாங்கள் வந்து த புரட்சித் தலைவர் இறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை மாதமாக சோகத்திலேருந்து மீள்றதுக்கு ரொம்ப பெரும்பாடாகி போச்சு. இந்த அம்மா கொண்டு வந்த தொட்டில் குழந்தை திட்டம், பள்ளிவாசலுக்கு இலவசமாக அரிசி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு திகழுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். உலகம் முழுக்க இந்த அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தினது. தொடர்ந்து இந்த அம்மாவோட ஆன்மா எங்களை ஆசீர்வதிக்கும்.
அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பட் அவங்க இறந்த மாதிரி யாருக்கும் தெரியலைங்க. அம்மாவோட நன்மைகள், அம்மாவோட பேர் சொல்லி நடக்கிற நன்மைகள் இன்னும் தமிழ்நாடு நடந்துகிட்ருக்கு. ஒரு சாதாரண மூட்டை தொ மூட்டை தூக்குற தொழிலாளி அவர் டெய்லி சம்பாதிக்கிறது கம்மி தான். ஆனால் அந்த அஞ்சு ரூபா சாப்பாடு எப்படி இலவசமாக எவ்வளோ இதாக கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியுது. பணக்காரங்க கூட அம்மாவோட உணவகத்தில் வந்து சாப்பிட்றாங்க. ஏழை மக்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அம்மா பண்ணியிருக்காங்க. அவங்கள ஆட்சி கண்டிப்பாக இன்னும் நீடிச்சு பல காலங்கள் கண்டிப்பாக ரெட்டலை இருக்கணும்.
புதுச்சேரி மாநிலம் மடுக்கரை அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் அம்மா நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா தங்களுக்கு முன்னுதாரணமாக விளங்குவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
அம்மானா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க செஞ்ச செயல்லாம் எங்களால் மறக்க முடியாது. இப்போ மாணவர்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப போராட்டம் மிகுந்த வாழ்க்கை. அது அவங்க அது அவங்க பெரிய சவாலாக எடுத்துக்கிட்டு முறியடிச்சு வந்திருக்காங்க. நாங்களும் அவங்கள மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றோம்.
மக்களுக்காக ரொம்ப நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அவங்கள போல நாங்களும் வீர தமிழக பெண்மணியாக மாறுவோம்.
அம்மா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே செலவிட்டாங்க. அவங்கள போல நாங்களும் பெரிய ஆளாகி இந்த நாட்டையே அவங்கள மாதிரி ஆட்சி செய்யணும்னு விரும்புகிறோம்.